வணக்கம் நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது கன்னிராசி மார்கழி மாத பலன்கள் எப்படி இருக்கும் தான் பார்க்க போகிறோம். ஸோ மார்கழி மாத பலன்கள் வந்து உங்களது ராசியாதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா நான்கில் வக்கரமாக இருக்கும்போது அம்மா சம்பந்தமான விஷயங்களை ஒரு சின்ன சின்ன பிடிவாதங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப இருக்குது. ஸோ 2ஆம் தேதிக்கு மேலே புதன் வக்கரம் நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் ஓரளவுக்கு எல்லாமே சால்வ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் இருக்க லிட்டிகேஷன்ஸ்லாம் கிளியர் ஆகி அதுக்கப்புறம் தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடச்சி ஸோ 7ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே ஒரு சுமூகமான சூழ்நிலைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிற சுக்கிரன் வந்து 24ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வந்து விருச்சிகத்துக்கு போகிறார். ஸோ விருச்சிகத்துக்கு போகின்ற அந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி நடக்கும்ன்றது பார்ப்போம். ஸோ உங்களுக்கு இரண்டாம் அதிபதியின் போது சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தோடு குருவுடைய சாரத்தில் போகின்ற அந்த ஒரு காலகட்டத்தில் 8ஆம் இடத்துல வந்து அந்த குரு இருக்கும்போது கொஞ்சம் வாய் துடுக்கா ஏதாச்சும் பேசி மாட்டிக்கக்கூடாது. ஸோ அது ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் வந்து 24ஆம் தேதிக்கு மேலேயும் அது வந்து சுக்கிரன் வந்து குருடைய சாரத்திலே வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தான். ஏன்னா 3, 8ங்கிற ஒரு காலகட்டம் இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு 30ஆம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு எல்லாமே கிளியர் ஆகி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் போகும். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து வேலை சம்பந்தமான விஷயங்கள் நிறைய மாற்றங்கள் இருக்கும். வேலையில் புதிய ஒப்பந்தங்கள், ஒரு ப்ரொமோஷன்ஸ் கிடச்சி ஸோ அதில் வந்து ஒரு நிறைய சேஞ்சஸ் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். வேலையில் நிறைய பேர் வந்து வேறு சேஞ்சஸ் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள், இல்லைன்னா வேறு செஷன், வேறு ஒரு ட்ரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்ல போனோம்னா, இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 24ஆம் தேதி அன்றைக்கி பயிற்சி வர, ஸோ ஒரு 27, 28 தேதிக்கு மேலேயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாய்ப்புகள் வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். இது வந்து கன்னி லக்னம், சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாற்றங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். இதில் வந்து சுக்கிர தசா புத்தி அந்தரங்கள் உங்களுக்கு நடக்கணும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து நல்ல ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். அது வந்து புதனுடைய சாரத்தில் போகின்ற ஒரு காலகட்டத்தில் புதன் வக்கரமாக போகிறார். ஸோ புதன் வக்கரமாக போகும்போது சின்ன சின்ன பிடிவாதங்கள் இருக்கும். சில ஒப்பந்தங்கள் வந்து ஒரு கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல். தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு புதிய ஒரு கன்சைன்மெண்ட் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகுதுங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அது சின்ன சின்ன விஷயங்கள். பட் இருந்தாலும் புதன் வக்கர நிவர்த்தி ஆகி 7ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே ஒரு சிறப்பான விஷயங்களை நடக்க ஆரம்பிக்கும். சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள், புதிய கிரிப்பு கிடைக்கும். ஒரு பெரிய லெவலில் வந்து மாற்றங்கள்லாம் வந்து 10ஆம் தேதிக்கு அப்புறம் 10/1/2023க்கு மேலே நல்ல வளர்ச்சி இருக்கும். அதுவரை வந்து வந்து கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். நடக்காதெல்லாம் சொல்லலை, கொஞ்சம் ஃபீல் வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் இருக்கும். மற்றபடி வந்து உங்களுடைய மூன்றாம் அதிபதி நான்காம் அதிபதியான குரு. ஸோ நான்காம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8இல் இருக்கும்போது கொஞ்சம் வீடு வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் நிறைய பிரச்சனைகள் சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ வக்கரமாக போனாலும் டிசம்பர் 31ஆம் தேதிக்கு மேலே வக்கர நிவர்த்தி ஆகி அது கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது ஏதாவது வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது கோர்ட் கேஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்மளை வந்து பயமுறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதே நேரத்தில் வந்து தாயார் வந்து கொஞ்சம் நிறைய டேர்ம்ஸ் பேசுவாங்க, நிறைய கண்டிஷன்ஸ் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் நமக்கு ஒரு மனப்பிராந்தி மன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே காலத்தில் 12ஆம் அதிபதியான சூரியனும் அங்கேயே ட்ராவல் பண்ணுற, அதுவும் கேதுவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் நிறைய விரயங்கள் ஏற்படுவதற்கான அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களில் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் விரயம் நடக்கும் அப்படின்னும் போது மேஜராக வந்து யாருக்கெல்லாம் கன்னி லக்னமாக இருந்து சூரிய தசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு நிறைய விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் அதிபதி, ஸோ ஐந்தாம் அதிபதி சனி வந்து 6இல் இருக்கும்போது குழந்தைகளுடைய குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள், குடும்பம் அடுத்த லெவலுக்கு பசங்க வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாவே இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து வேற ஒரு குடும்பமோ இல்லை வேறு இடத்துல வேலை கிடைச்சி மாற்றலாகி வேறு இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு நடக்கணும் போது கன்னி லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு தான் இது நிறைய நடக்கும். ஸோ அதனால வந்து அது ஒரு நல்ல விஷயம் தான். ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதி வந்து சனி வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி 6இல் இருக்கும்போது கொஞ்சம் வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் வருமானங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. இவரை மாதிரி வேலை செய்ய முடியுமாங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு பெயர் புகழை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா வந்து சனி ராகுடைய சாரத்தில் போகும்போது அது 6க்கு 2 7 இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதனால் வந்து இது ஒரு நல்ல ஒரு பொற்காலம். அதுவும் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரிய ஒரு வருமானங்கள், பெரிய அளவில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இது யாருக்கெல்லாம் நடக்கணும், கன்னி லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழில் ராகு, ஸோ ஏழில் ராகு வந்து பார்த்திங்கன்னா 10 மற்றும் உங்களது ராசி அதிபதியாக வரும்போது ஒரு திரிகோணாதிபதி திரிகோணத்தில் ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயம், நல்ல ஒரு பேஸை உருவாக்கும். ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கேந்திரத்திலேயே வந்து வர்றது வந்து ரொம்ப நல்லது. அது ராகு வந்து புதனுடைய சாரத்தில் அதுவும் கேந்திரத்தில் இருக்கும்போது நிறைய விஷயங்கள் நிறைய சப்போர்ட் கிடைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பில்லர்ஸ் மாதிரி. ஸோ ஏதாச்சும் ஒரு விஷயங்களை நீங்கள் வந்து இந்த டைமில் சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சாதிப்பதற்கான வாய்ப்புகள், நிறைய கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும், நிறைய புத்தி. என்ன ஒன்று இதுலேருந்து என்ன ப்ராப்ளம்னா ஓவர் கான்ஃபிடன்ஸ் நிறையா வந்துடும். ஏன்னா புதன் ராகுனாலே ஒன்று ஓவர் கான்ஃபிடன்ஸாக இருக்கும், இல்லைனா வந்து புத்தி பேதலிக்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இதில் வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக போகும். ஸோ அதனால் வந்து எதில் நீங்கள் போகிறீங்கிறத வந்து நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள். இது வந்து யாருக்கெல்லாம் மேஜராக நடக்கும் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் வந்து கன்னி லக்னம் ராகு தசா புத்தி அந்தரங்க நடக்குதோ அவங்களுக்கு தான் நடக்கும். மற்றவங்களும் அதை பற்றி கவலையப்பட வேணாம். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய எட்டாம் அதிபதி, ஸோ எட்டாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கின்ற காலகட்டங்களில் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் வந்து ஒரு வருமானம் வரல, சொத்துக்கள் விற்பனை ஆகலைங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கும். அது நாளில் போய் கேதுடைய சாரத்தில் போகும்போது சொத்துக்கள் ரீதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா சொத்துக்களோ தாயார் சம்மந்தமான விஷயம் நிறைய லிட்டிகேஷன் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். என்ன சார் இப்படி சொல்லிட்டு அப்படி தான் வரும். ஏன்னா வந்து அவர் வந்து எட்டாம் அதிபதி என்னும்போது அவர் மூன்றில் இருக்கும்போது அதிகமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுப்பார். அம்மாவுக்கு உங்களுக்கும் நிறைய கருத்து பேதங்களை கொடுத்துருவார். நில சம்பந்தமான விஷயம், நிலம் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கீங்கன்னா அது வந்து கைமாறும்போது கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நான்காம் இடத்துக்கு வந்து செவ்வாய் வந்து 27ஆம் தேதிக்கு மேலே போகும்போது நிறைய விஷயங்கள் வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு ஷேக் ஆகிற மாதிரி ஃபீலுக்கு நிறைய இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வரும். அம்மா கிட்ட பேசும்போது அம்மா நிறைய சட்ட ரீதியான விஷயங்களை டீல் பண்ணுவாங்க, நிறைய ரூல்ஸ் பேசுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கடுப்பாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஏன்னா வந்து எட்டாம் அதிபதினு வர்றதுனால தான் நம்ம நிறைய எதிர்பார்ப்போம். அம்மா கிட்டேயோ சரி ஒரு சொத்து முடிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து இருக்கிற பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும்னு நினைப்போம். ஸோ அது வந்து நம்மளை வந்து டென்ஷன் படுத்துறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடு, குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ அது வந்து என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம்னா ஸ்டார்டிங்கில் வந்து அந்த 27ஆம் தேதி வரை நிறைய மன உளைச்சலை கொடுக்கும். 27 30ஆம் தேதி வரை வந்து சின்ன சின்ன, ஏன்னா குரு வந்து எட்டில் இருக்கனால சின்ன சின்ன மன உளைச்சல்களை கொடுத்தாலும் அது வக்கரமாக இருக்கனால ஒன்றும் பெரிய பாதிப்பில்லை தராது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து சனியுடைய சாரத்தில் போகின்ற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலையில் நிறைய மாற்றங்களை கொடுக்கும். வேலையில் வந்து நிறைய மாறுதல்கள், நிறைய மாற்றங்கள், நிறைய வளர்ச்சிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து நல்ல ஒரு லெவலில் முன்னேறுவதற்கான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். இது யாருக்கு நடக்கும் அப்படின்போது கன்னி லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் வந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க வந்து வேலையில் நிறைய மாற்றங்கள் இந்த மாதம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நல்ல வளர்ச்சியோட வேறு வேலை கிடைக்குதோ இல்லை இருக்கிற வேலையிலே வந்து நல்ல ஒரு உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய நல்லாவே இருக்குது. ஸோ இது வந்து யாருக்கு நடக்கணும், கன்னி லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய 10ஆம் அதிபதி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதியான புதன் நான்கில் வந்து போகின்ற இந்த காலகட்டத்தில் வந்து சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள், சின்ன சின்ன கடன் வாங்குற மாதிரியான விஷயங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். தாயார்கிட்ட போய் பேசும்போது தாயார் நமக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நிறைய ரூல்ஸ் அண்ட் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் பேசுறது கொஞ்சம் மன வருத்தங்களை தருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு 10 நாள் தான். ஸோ ஒரு 10 நாளைக்கு அப்புறம் வந்து எல்லாமே சரியாயிடும். ஸோ ஒரு 10-15 நாள் வரை வந்து கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு விஷயங்களை நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான. 12ஆம் அதிபதி சூரியன். சூரியன் வந்து நான்கில் கேதோடு போகும்போது கொஞ்சம் நிறைய, அதாவது என்ன சொல்கிறது, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம், தாயார் சம்மந்தமான விஷயங்களை நிறைய கருத்து பேதங்கள் வரும் ஒரு 13 நாளைக்கு. ஸோ 13 நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே சிறப்பாக நடக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 3ஆம் தேதி 4ஆம் தேதிக்கு மேலே வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், நிறைய ஒரு தொழில் ரீதியான விஷயம் புதிய ஒப்பந்தங்கள்லாம் நிறைய பேர் கிடைக்கும். அதுக்கான ட்ராவல் நிறைய பண்ணுவீங்க. ஸோ நிறைய ட்ராவல் பண்ணி இருக்கிற நெகட்டிவிட்டிலாம் கிளியர் ஆகி நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புல ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதனால் மனதார பிரார்த்தனை பண்ணுங்க சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். Vision 9 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வருஷம். நன்றி, வணக்கம்.